யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு இம்மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்பட உள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் ஆன்மீக, ஊடக, கலை நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு திருப்புகழ் பாடல் பெற்ற ஏழாம் படை வீடான கதிர்காமம் உள்ளிட்ட பல முக்கிய ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் முன்னெடுக்கின்ற விபூதி யாத்திரை இன்று காலை ஆரம்பமானது. விபூதி யாத்திரையின் முத்தாய்ப்பாக செல்ல கதிர்காமம் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் சந்நிதியில் திருவருட் பிரசாதத்தை ஆசீர்வதிப்பதற்கான விசேட பூஜைகளில் நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் ஈடுபட்டனர். இதனை அடுத்து பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதத்துடன் செல்ல கதிர்காமத்தில் இருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் விபூதி யாத்திரையை ஆரம்பித்தனர்.
முருகப்பெருமானுடைய ஏழாம் படை வீடாக கருதப்படுகின்ற கதிர்காமம் உள்ளிட்ட இலங்கையினுடைய பல்வேறு பாகங்களில் காணப்படுகின்ற பத்துக்கும் மேற்பட்ட ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதத்தை அனைவருக்கும் வழங்குவதற்கு நியூஸ் ஃபர்ஸ்ட் தயாராக இருக்கின்றது. அழகன் கந்தனை பார்வையிட வருகை தரும் நீங்கள் அனைவருமே நம்முடைய விசேட வளாகத்திலே இந்த திருவருட் பிரசாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த திருவருட் பிரசாதத்தை அனைத்து ஆலயங்களிலும் வைத்து பூஜிக்கின்ற விசேட தெய்வீக பணியானது இன்றைய தினம் இனிதே ஆரம்பமாக இருக்கின்றது. தற்போது நான் செல்ல கதிர்காமம் மாணிக்க விநாயகர் ஆலயத்திலே நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த தெய்வீக பணியானது தற்போது ஆரம்பமாகி இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே நியூஸ் செய்திகளுக்காக மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் இருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.